ஏ ஆமா. பொது. என்னடா பொது? பைரவி சிஸ்டர் என்ன ஓடி போயிட்டீங்க?
எப்படி மேல வர்றது ப்ரோ? சேனல் உள்ள போனீங்க, அக்கா சேனல் உள்ள போனீங்கன்னா ஹோமு, இந்த ஷார்ட்ஸ், வீடியோஸ், பிளேலிஸ்ட் இருக்கும். அதுக்கு அடுத்தது கடைசியா போஸ்ட் இருக்கும். அந்த போஸ்ட்டை கிளிக் பண்ணீங்கன்னா மேல ஒரு லிங்க் அக்கா வந்து இப்பதான் வந்து போஸ்ட் பண்ணிருப்பாங்க. அந்த லிங்கை டச் பண்ணீங்கன்னா ஜாயின் இருக்கும். அப்படியே ஜாயின் பண்ணீங்கன்னா உள்ள வந்துடலாம். ஓகேன்னு மட்டும் சொல்லுங்க, நான் கீழே இறங்கி வந்துடுறேன்.
என்னோட சுபா கார்த்திக், என்னோட போட்டோ மேல இருக்குல்ல, உன்னோட போன் மேல, அத டச் பண்ணு. அம்மா
டச் பண்ணா வெளியே போயிடும். எங்க சொல்றது கேட்க முடியும் அவரால?
அம்மா நீ எம்புட்டு அழகு தெரியுமா?
ஓகே ப்ரோ, சரி நான் இறங்கிக்கிறேன் அக்கா. அவர் வராராம், நான் இறங்கிக்கிறேன்.
அப்படியா?
ம்.
வா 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 சாயங்காலம் வாங்க வாங்க வாங்க, எம்புட்டு இருக்குது ஆசை. உடனே பாட்டு ஏய் வாய கட்டுப்படுத்த முடியல. Hi bro Subash, hi hi hi, welcome welcome. Karthik எதுவும் தெரியலன்னா சொல்லு. Hi Subash bro, Sai bro, super bro அப்படிங்கிறாங்க. ஹாய் ஹாய், வாங்க, உங்க பேர் சொல்லுங்களேன். ஐயோ சாய் இறங்கிடுச்சே. கார்த்திக் தெரியுதா? தெரியலன்னா தெரியலன்னு கமெண்ட்ல சொல்லு, நாங்க சொல்லி கொடுப்போம். என் பாச சுபாஷ் அண்ணா வணக்கம். திருப்பூர்ல மழை ப்ரோ அக்கா. ஓ மழை பெய்யுதா திருப்பூர்ல? சூப்பரு. இங்க வெயிலு தான் அடிக்குது, நைட்டு பெய்யுதோ என்னமோ தெரியல. என்ன? ஹலோ, யாராவது இருக்கீங்களா? எனக்கு பயமா இருக்கு. வாவ் மழை சூப்பர் சூப்பர் சுபாஷ் ப்ரோ. என் அன்பின் அரசன் வந்து ஐயோ வந்துட்டான்.
டேய், என்ன ஒரே இருட்டா இருக்கு.
Hello hello.
ஏ சூப்பர் சூப்பர், எல்லாரும் கிளாப் பண்ணுங்கப்பா. டேய்
ஏய் சுபாஷ் அண்ணா.
டேய் மகனே.
சுதா அக்கா மாலை வணக்கம். வாங்க வாங்க ப்ரோ, வருக வருக தலைவரே. அச்சோச்சோ தலைவர்.
டேய் உன் மூஞ்சி காட்டுறா.
நான் தான் ஃபேஸ் காமிக்க கூடாதுன்னு அங்க ஒரு இது போட்டு வச்சிருக்கேன்.
அது என்னடா?
முகத்தை காட்டுறாவா?
டேய் அந்த இது வைக்கலையா? உன்னோட ஐடி இது வருமே.
ம்.
அன்பின் அரசன்.
அது எங்க இருக்குன்னே தெரியலையா?
ஆ?
எங்க இருக்குன்னே தெரியலையே இது.
இங்க பாரு, கேமரா மாரி இருக்குல்ல, கேமரா மாரி இருக்குல்ல.
ஆமா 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 ஆமா.
இந்த கேமரா டச் பண்ணு.
இதா?
அந்த கேமரா அமுக்குடா.
இரு இரு.
சத்தமா பேசு, பிச்சு புடுவேன் பிச்சு. ஐயோ எவ்வளவு பேர் கமெண்ட், எனக்கு கமெண்ட் படிக்கணும். வாங்க மலை ஓகே. வணக்கம் என் பாச அன்பின்
ப்ரோ, இந்த அக்கா சொல்றத கேட்காதீங்க. ஊர் ஃபுல்லா ஆக போ.
சுதா அக்கா அவர்களே, இனிய இரவு வணக்கம், மாலை வணக்கம்.
ப்ரோ அவர்களுக்கு மாலை வணக்கம். கொஞ்சம் மழை, கொஞ்சம் வெளியில போயிட்டேன், மழையில மாட்டிக்கொண்டேன். அதனால் தான் லைவில் கொஞ்சம் லேட் ஆகிவிட்டது. அனைவரும் மன்னிக்கவும். மன்னிக்க மாட்டோம்.
ப்ரோ இந்தா இந்தா அக்கா.
ப்ரோ, நீங்க பாதுகாப்பா இருங்க. வாங்க கார்த்திக் ப்ரோ.